திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் அமைவதற்கு மிக பெரும் காரணமாக அமைந்தவர்கள் எனது அருமை இஸ்லாமிய உறவுகள், சகோதரர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று அறிவித்திருக்கிறார்கள் மேடைகளிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்பு. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பு ஏற்று தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துகிற மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கருணையோடு இந்த கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். அவர்கள் கண்ணீரோடு வேண்டுகோள் வைக்கிறார்கள். அந்த கண்ணீரை துடைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு இருக்கிறது. இந்த RSS Sangh பரிவார கூட்டங்களின் பிரதிநிதியாக தமிழ்நாட்டில் சில உயரதிகாரிகள் கோலோச்சுகிறார்கள். இவர்களின் பேச்சை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மறுதளித்து ஒரு ஜனநாயக அடிப்படையில், ஒரு ஜனநாயகத்தின் நீதியின்பால் நின்று நீதி வழங்குகின்ற அடிப்படையில் இந்த நீண்ட நெடிய நாள் சிறையில் உயிர் போகும் தருவாயில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கையொப்பமிட்டால் நாளையே இஸ்லாமிய சிறைவாசிகள் அனைவரும் விடுதலை செய்யப்படலாம். இதை யாராலும் கேள்வி கேட்க முடியாது. எந்த அதிகாரத்தை பயன்படுத்தி விட வேண்டும் என்கிற பிரிவு 161ஐயும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ஜூன் 3ஆம் தேதி தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா வருகிறது. அதில் எங்களுக்கான விடுதலை கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை அதில் இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படவில்லை என்று சொன்னால் மீதம் இருக்கிற அனைத்து தலைவர்களோடும் கலந்து பேசி ஒரு தேதியை குறிப்பிட்டு ஜூன் மாதம் இறுதிக்குள் கோட்டையை நோக்கி மாபெரும் கோரிக்கை பேரணி போராட்டம் நடைபெறும். நீண்ட நாள் சிறையில் வாடி வரும் இஸ்லாமிய சிறைவாசிகளை மாண்புமிகு தமிழக முதல்வரும் தமிழக அரசும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம். அதை குறித்து கூட்டமைப்பு கூடி விவாதித்தோம். இரண்டாவதாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகள் பிரச்சனை, NLC delta மாவட்டத்தில் நிலக்கரி எடுப்பதற்கான அனுமதிகள், பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கத்திற்காக விவசாயிகள் நிலம் கையகப்படுத்துவது, அதற்காக இயற்றப்பட்ட சட்டங்கள், இதையெல்லாம் குறித்து கூட்டமைப்பிலே பங்கெடுத்திருக்கின்ற அனைத்து இயக்கங்களும் அமைப்புகளும் கட்சி தலைவர்களும் விரிவாக ஆலோசனை செய்தோம். அந்த ஆலோசனையின் அடிப்படையில் முதலில் இன்றைக்கு கூட்டப்பட்ட இந்த கூட்டத்தில் ஒரு ஒற்றை கோரிக்கையாக ஒரு கோரிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வைப்பது என்று இந்த கூட்டம் முடிவு செய்தது. அந்த ஒற்றை கோரிக்கையானது ஏற்கனவே சட்டமன்றத்தில் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நானும், மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக பேராசிரியர் ஜவஹருல்லா அவர்களும், விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக சிந்தனை செல்வன் அவர்களும் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அப்படி வலியுறுத்தியும் கூட அவர்களுக்கான விடுதலை கிடைத்ததா என்றால் கிடைக்கப்பெறவில்லை. ஆதலால் இன்றைக்கு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு கூடி மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற ஜூன் 3ஆம் நாள் மறைந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நாளை ஆண்டு முழுவதும் கொண்டாடுவது என்று திராவிட முன்னேற்றக் கழகம் அறிவித்திருக்கிறது. அரசும் பல்வேறு நிகழ்வுகளை அறிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், இந்த ஜூன் 3ஆம் தேதி நீண்ட நாள் சிறையில் வாடும் 37 ஆயுள் சிறைவாசிகளையும், அதுபோன்று வீரப்பன் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் நீண்ட நாட்களாக வாடி வருகின்ற 2 சகோதரர்கள், ஆண்டியப்பன் பெருமாள் என்ற 2 சகோதரர்கள் ஆக இவர்களை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் 37 இஸ்லாமிய சிறைவாசிகளையும் வீரப்பன் வழக்கில் நீண்ட நாட்களாக சிறையில் வாடி வருகிற ஆண்டியப்பன் பெருமாளையும் ஜூன் 3ஆம் தேதி விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டமைப்பு வேண்டுகோள் வைக்கிறது. ஒருவேளை 3ஆம் தேதி விடுதலை செய்யப்படவில்லை என்று சொன்னால் இந்த கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அனைத்து இயக்கங்களின் பிரதிநிதிகளும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைப்பது. முதலமைச்சர்.